Hi all, welcome to AARATHAM kitchen. Aaratham கிச்சனில் இன்றைக்கி அகத்திக்கீரையோட பூவை வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுக்குன்னு பார்க்கலாம்.
கரைந்தீரிலே போக வேண்டாம்.
இதுதான் அகத்திப்பூ. இந்த மாதிரி வயலட் கலரில் இருக்கும்.
என்னை கரைந்தீரிலே போக வேண்டாம்.
இந்த பூவோட காம்பை பிச்சுட்டு இதழை மட்டும் எடுத்துக்கலாம். காம்பெல்லாம் பிச்சு இந்த மாதிரி இதழ் மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த பொரியல் செய்கிறது ரொம்ப ஈஸி.
மாடு மேய்த்து ஒரு நொடி
ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, சிவப்பு மிளகாய் ஒன்று கிள்ளி போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ அது கூட பொடியாக கட் பண்ணின வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணின அகத்திப்பூவை போட்டு வதக்கிக்கலாம். தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அகத்திப்பூ சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த பொரியல் செய்கிறதும் ஈஸி, சீக்கிரமாகவும் ஆயிடும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் போட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அகத்திப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச இந்த அகத்திப்பூவை பொரியலாக பண்ணி உங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் கொடுங்க.
வந்த துன்பம் போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீ.
Thank you.